தமிழ்நாட்டும் கூட்டம் ஒழுங்கை சந்தித்திருக்கிறது எங்க பார்த்தாலும் நல்லச்சாராயம் கஞ்சா போன்ற போதை விற்பனை தமிழ்நாடு வந்து போதை பொறுக்களோட சந்தையாக இருக்கிறது தினம் டிவியை பார்த்தாலே அதிக பொருட்கள் பார்த்தாலும் கொலை கொள்ளை ஒரு மாதத்திலே நூத்தி ஐம்பது பேருக்கு மேல கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றது சந்தித்து காவல்துறை செயல்பட விடாமல் ஆளுங்கட்சியினரை அராஜகத்தால் காவல்துறை கட்டப்பட்டிருக்கின்றனர் இருபது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் இந்த கஞ்சா போன்ற போதை பொருட்கள் பழக்கத்தால் அவர்கள் வேலை வாய்ப்பு மூளிப்படையாக மாறி பல கொலைகளில் பார்த்தீங்கன்னா கைதாக ரீர்கள் இந்த ஆட்சி மக்களை ஏமாற்றியால் விவசாயிகள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மாணவர்கள் இளைஞர்கள் நெசவாளர்கள் மாற்றுத்திறனாளிகள் அனைத்து தரப்பினரையும் ஏமாற்றிய இருக்கிறது இந்த ஆட்சிக்கு ஒரு எச்சரிக்கை பணி அளிக்கிறது விக்ரவாதி விக்ரவாதி மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்வதன் மூலம் இந்த ஆட்சிக்கு இருபத்தி ஆறிலே முடிவு கட்டுவதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதை உணர்த்துகின்ற விதமாக இந்த தேர்தலில் மாம்பணி வெற்றி பெறும் என்று நாங்கள் உறுதியாக நம்பிக்கிறோம் அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு நீங்கள் சொல்ல வருகிறீர்கள் அம்மாவுடைய துப்பகுதியில் கேட்டாலும் தீயசக்தியாகிய திமுகவை வீழ்த்துவதற்கு அம்மாவர்களுக்கு தொண்ணூத்தி எட்டு பாராளுமன்ற தேர்தல் போது தொண்ணூத்தி ஆறு நிகழ்ச்சிக்கு பிறகு தேர்தல் பிறகு தொண்ணூத்தி எட்டிலே அம்மாவர்கள் மாபெரும் வெற்றி பெறுவதற்கு முப்பது தொகுதிகளில் கூட்டணி வெற்றி பெற்றவர்கள் அம்மா அம்மாவர்களின் கருத்தை வலுப்படுவதற்கு உதவிகரமாக இருந்தவர்கள் பாராளுக்கும் நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அதுபோல ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலிலேயும் அம்மா அவர்கள் மீண்டும் ஆட்சி இருக்கும் பாட்டாளி அந்த கட்சி பாட்டாளி அதுபோல ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே மத்திய அமைச்சராக இருந்த அன்புமணி அவர்கள் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அதையெல்லாம் பதவியெல்லாம் ராஜினாமா செய்துவிட்டு அம்மா அவர்களுடன் அவர்களின் கரத்தை வளப்படுத்தின அம்மாவின் தொண்டர்கள் எங்கே இருந்தாலும் அவர்கள் வாக்களிக்க வேண்டும் எடப்பாடி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு மாத்தி மாத்தி நான் தான் துரோகி அண்ணாமலை துரோகி இதை எப்படி பாக்குறீங்க இதெல்லாம் தேர்தல் முடிஞ்சதா அந்த விஷயத்துக்கு வருவா அண்ணாமலை வந்து தேர்தல் முடிஞ்சதும் நாம் எல்லாம் அந்த விஷயத்தை வருவோம் இப்பொழுது நமது ஒரே நோக்கம் தீயசக்தி திமுக அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் வாங்கிக்கவில்லை அண்ணாமலையை அண்ணாமலை இந்த பட்டியெல்லாம் இந்த தேர்தல் களத்தில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம் இந்த மாங்கனியின் வெற்றி தான் தமிழ்நாட்டு மக்கள் பற்றியாக இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு திமுகவின் ஒரு எச்சரிக்கைப்படி அளிக்கின்ற விதமாக இந்த தேர்தலில் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் திமுகவுக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும் பாட்டாளி மக்களுக்கு சின்னமான வாங்கனி சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில்

அமையும்துத தேர்தல் திமுகவை எழுதுவதற்கு அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் அவர்கள் எங்கிருந்தாலும் ஐயா ராமதாஸ் அவர்களை வெற்றி சின்னமாகிய மாங்கனி சின்னத்தில் வாக்களித்து வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை வெற்றி பெற செய்வதன் மூலம் இந்த சட்டம் ஒழுங்கு சந்தி எந்தவித ஆனால் மக்களுக்கு திட்டங்களை வழங்காத இந்த ஆட்சிக்கு ஒரு எச்சரிக்கை வழியாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும் என்றுதான் இந்த நேரத்தில் நமது எல்லோருடைய என்ன மாறி